கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஒவ்வொரு மாதம் தேய்பிறை பஞ்சமிக்கு தக்கலைதாரர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். தக்கலைதாரர்கள் முன்பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி. கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானம் சாப்பிடாத பெருமக்கள், பக்த கோடி பெருமக்கள் அன்னதானம் சாப்பிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது கடைசியாக ஒரு கும்மியாட்ட நிகழ்வு நடைபெற உள்ளது. அனைவரும் டோட்டலாக கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கும்மிப்பாட்டு ஒன்று போடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கும்மிப்பாட்டு அனைவரும் வந்து கும்மிப்பாட்டுக்கு ஒரு நடனம் ஆடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து அன்னதானம் சாப்பிடாதவர்கள் அன்னதானம் சாப்பிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.